Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய உன்னுடைய வாழ்க்கையை உன் கையில் உன் முருகனப்பா என்று ஒப்படைக்க போகின்றேன் தங்கமே. நீ என்னை வணங்குகின்றாய், இயற்கையை வணங்குகின்றாய். ஆனால் நான் உனக்குள்ளே வைத்த சக்தியை மட்டும் நீ வணங்க மறுக்கின்றாய் தங்கமே. நீ உன்னை முக்கியமில்லாதவன நினைக்கிற வரை உன்னுடைய வாழ்க்கையும் உன்னை அப்படித்தான் நடத்தும். திறமை இல்லை, சக்தி இல்லை என்று நீ சொல்வது எல்லாம் உண்மை இல்லை தங்கமே. உனக்குள் நீயே ஒரு எதிர்மறை எண்ணத்தை உருவாக்கி வைத்து இருக்கின்றாய். உன்னை உருவாக்கின நான் மூடனாக உருவாக்கவில்லை. உன் மூச்சே சாட்சி, உன் மனது தாங்கிய வலிகளே சாட்சி. நீ தாங்கின துன்பத்தின் அளவை விட உன்னுடைய சக்தி மிகவும் பெரியது தங்கமே. பயம்தான் உன்னை அடக்கி வைத்து இருக்கின்றது, நான் இல்லை. என்னை நம்புகின்ற மாதிரி உன்னை நம்ப ஆரம்பித்த நாளில் இருந்து உன்னுடைய வாழ்க்கை நகர ஆரம்பிக்கும். நீ கீழே இல்லை, நீ உன்னையே மறந்து நின்று கொண்டு இருக்கின்றாய். லட்சியம் என்பது வெறும் ஆசை அல்ல, உன்னையே மாற்றிக்கொள்ள முடிவு எடுக்கும் அந்த நொடியில்தான் அது பிறக்கின்றது. இதற்காக தினமும் சிறிது முயற்சி செய்ய வேண்டும் என்ற தெளிவு உன் மனதில் வந்தால் அங்கேயே உன்னுடைய பாதை ஆரம்பமாகி விடுகின்றது. ஆற்றல் வெளியில் இருந்து வராது தங்கமே, அது மனதில் உருவாகும் தெளிவில் இருந்தே பிறக்கின்றது. இன்று நீ செய்ய வேண்டிய ஒரே செயலை கவனமாக செய்து தொடங்கினால் செயலில் இருந்து ஆற்றல் பிறக்கும். மற்றவர்களோடு உன்னை எப்போதும் ஒப்பிடாதே. நேற்றிருந்த நீயை விட இன்று நீ ஒரு படி முன்னேறினாய் என்பதை பார். நீ முயற்சி செய் தங்கமே. லட்சியமாகவும் அதற்குரிய ஆற்றலாகவும் நான் உன்னுள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பிய உன்னுடைய துணையை இன்று உன் கையில் நான் ஒப்படைக்கின்றேன். நீ அவர் மீது எந்த அளவிற்கு அன்பு வைத்திருக்கின்றாய் என்பது எனக்கு எப்படி தங்கமே தெரியாமல் இருக்கும். உன் அன்பு உண்மையாக இருக்கும் பொழுது நீ விரும்பிய அந்த உறவு நிச்சயம் உன்னை தேடி வரும். இனி நீதான் என்னுடைய உலகம் என்று உன்னையே கூறும். நீ மட்டும் போதும் என்று உன்னை அழைத்து செல்லும். இனி அவருடன் நீ வாழும் வாழ்க்கை மிக அற்புதமாகவும் மிக சிறப்பாகவும் இருக்க போகின்றது தங்கமே. வாழ்க்கை என்பது ரசித்து வாழ வேண்டும். சந்தோஷமாக வாழ். நான் இருக்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.